இங்கே பாருங்களேன், நாட்டு வெண்டைக்காய் சிவப்பு காய்ங்க. இங்கே பாருங்கள், செடியெல்லாம் வாடி இருக்குது பார்த்தீங்களா. நேற்று ஒரு நாள் தண்ணி விட முடியாத சூழ்நிலைங்க, செடியெல்லாம் வாடி இருந்துச்சுங்க. இன்னைக்கு காலைல வந்து பார்த்தோன்னே செடி வாடி இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டு காயும் இருந்துச்சுங்க. சரி காயும் இருக்கலாம், அப்படி வீடியோவை எடுத்துடலான்னு எடுத்துட்டேங்க. காய் பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த மருந்தும் அடிக்காமல் இயற்கையாக கிடைச்ச காய்ங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நாலு காய் இன்றைக்கி கிடச்சிச்சிங்க. இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் வந்து சிவப்பு வெண்டைக்காய் ரேராக தாங்க கிடைக்கும். அது பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ரெண்டு காய் மூணு காய் வந்து என்னென்னா முத்தி போய் தாங்க இருக்கும். அதில் அது விலையும் அதிகமாக இருக்குங்க. பச்சை வெண்டைக்காய் கிடைக்குங்க, ஆஃபீஸ் வெண்டைக்காய். அது இங்கே போனால் வாங்கிக்கலாங்க மார்க்கெட்டில். பார்த்தீங்கன்னா அடுத்து கீரைங்க, மணத்தக்காளி கீரை இங்கே எங்கேயுமே கிடைக்காதுங்க. மார்க்கெட்டில் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. அதனால் இந்தியாவிலேருந்து பழம் கொண்டு வந்து இங்கே போட்டு நான் ரெடி பண்ணிக்கிட்டேங்க செடி. அடுத்து பார்த்தீங்கன்னாங்க புதினாங்க. இதுவும் ரேராக கிடைக்குங்க. அப்படியே கிடைக்கிறதுனாலும் கொஞ்சமாக கொடுப்பாங்க. அது விலையும் அதிகமாக இருக்குங்க. அதனால் வீட்லேயே நம்மளுக்கு தேவையானது நம்ம வச்சுக்கலான்ட்டு நான் வச்சுக்கிட்டேங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்போ வேணுமோ எடுத்துக்கலான்ட்டுங்க. மார்க்கெட்டில் இந்தியாக்காரங்களை பார்த்தாவே பெண்டி பெண்டின்னு தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா வந்து வெண்டைக்காய் வந்து வாங்குறதுக்கு பெண்டின்னு தாங்க இங்கே சொல்லுவாங்க இந்தோனேஷியாவில். அது ஹிந்தியில் பிந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அதுதாங்க. இங்கே பாருங்கள், செடியில் இன்னும் வந்து பிஞ்சு வெண்டைக்காய் இருக்குங்க. அது இன்னும் டூ டேஸில் வந்துடுங்க. இப்போ அறுத்த காய் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நான் சமைக்கிறப்போ உங்களுக்கு வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க அந்த சமைக்கிறத. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்தேங்க. ஜூலையில் தாங்க விதை போட ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அக்டோபரில் காய் அறுத்துட்டேங்க. அந்த வீட்டில் இருக்கும் பாருங்க, மே அழகுக்கு வச்சுருப்பாங்க மேலே, அதே மாதிரி தாங்க இந்த வீட்டில் இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டுங்க. சரி நம்ம மருந்தடிக்காமல் இயற்கையாக நம்மளால் முடிஞ்சது நம்ம ஏதாச்சும் காய் எடுக்க முடியுமான்ட்டு நான் இது பண்ணேங்க. ஏன்னா எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க இன்னைக்கு காய் அறுக்கவும். இது பார்த்திங்கன்னா நான் மிளகா விதை போட்டேங்க. வருமானம் டவுட்டில் போட்டேங்க. ஆனால் செடி வந்து முளைச்சிருக்குங்க. அதுலேயே பக்கத்துலேயும் புதினாவும் இருக்குங்க. அது ஜாடி ரெடி பண்ணி வைக்கணும். இது வெந்தயக்கீரைங்க. இது பார்த்திங்கன்னா வந்து கீ கீரை மாதிரி இருக்குன்னு விட்டேங்க. ஆனால் அது கீரை மாதிரி தாங்க தெரியுது. ஆனால் அது சமைச்சு சாப்பிடலாமா எனக்கு டவுட்டாக இருக்குங்க. அது மாதிரி பெரிய கீரையாகவும் இருக்குங்க. அதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக, சமைக்கலாமா என்னான்ட்டு. பாருங்கள், பெரிய பெரிய கீரைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா புதினா இருக்குங்க. எல்லா இடத்துலையும் புதினா வச்சுருப்பேங்க. அதுவும் நல்லா வந்துட்டுருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஒருத்தவன் வந்து குயில்கிட்ட போய் சொன்னானாங்க, நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு ஆனாங்க. அடுத்து போயிட்டு கடல்கிட்ட சொன்னானாங்க, நீ மட்டும் உப்பா இல்லைன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு ஆனாங்க. அடுத்து ரோ இதான் இந்த செடி இதுதாங்க, இந்த செடி தாங்க. இதை கீரை வந்து சமைச்சு சாப்பிட்லாமா என்னென்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். நான் அப்படியே வச்சுருக்கேங்க, இன்னும் பறிக்காமல். மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோஜா செடிக்கிட்ட போய் சொன்னானாங்க, நீ மட்டும் முள்ளா இல்லைன்னா எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க மூணு பேர் சேர்ந்து சொன்னாங்களாங்க, நீ மட்டும் அடுத்தவங்கிட்ட குறை கண்டுபிடிக்காமல் இருந்தீன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்னாங்களாங்க. என்றைக்குமேங்க ஒருத்தவங்க அடுத்தவங்களை பார்த்து குறை சொல்லாமல் இருக்க மனுஷன் என்றைக்குமே அழகுதாங்க. அது எல் எல்லாருமே வந்து மனசில் ஞாபகம் வச்சுக்கணுங்க. பிடிச்சிருந்தா இந்த கதை மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்க. இது தாங்க கீழே இருக்கிற செடிங்க, அவரை செடிங்க. இது தமட்டை அவரைங்க, எங்கள் பாட்டி கொடுத்தாங்க விதை. இது புளிச்சக்கீரைங்க. இங்கே ப புளிச்சக்கீரை வந்து பறிச்சுட்டேங்க. வெறும் கோல் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா. அடுத்த டைம் வீடியோ போடுறேங்க அதை கீரை இருக்கிறப்ப. இது எங்கள் பாட்டி விதை கொடுத்தாங்க.
ஒரு மூணு செடியாக என்னமோ இருக்குங்க. ரொம்ப அதிகமாக அடர்த்தியாக இருக்குங்க. பாருங்கள், காய் வந்து இதாங்க ஃபஸ்ட் டைம் அறுக்கிறேன். ரெண்டு காய் இருந்துச்சுங்க. இது முத்திருச்சா என்னன்னு தெரியலைங்க. கையில் இருக்கிறது ரெண்டு காய் தாங்க இருந்துச்சு. மற்றது வந்து பூவாக அது காய் ஏதோ வர ஆரம்பிக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தா தாங்க தெரியும். இது பாருங்க புளிச்சக்கீரைங்க. அடுத்து வந்து இது அவரை செடிங்க. அவரை செடி அவ்வளோதாங்க.
அம்மா வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.